தெரியத் தெரியச் செயலுற்றிடுமுன் துரியப் பொருளைச் சொலுநாள் உளதோ கரி பெற்றிடுமின் கனவா குரமின் பரியப் பெரிதும் பணியுத்தமனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து பணிந்திட வேண்டும். இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரு பதவி உயர்வோ இல்லை சமுதாயத்தில் நமக்கு வந்து ஒரு பெரிய இடம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து அந்த மனத்தோட முதிர்ச்சி தேவை, அறிவு முதிர்ச்சி தேவை, இதெல்லாம் நம்மளுக்கு தேவை. அப்போ தான் நம்மளை வந்து பெரியவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, சரிங்களா? சரி, அறிவு முதிர்ச்சியும் மன முதிர்ச்சியும் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிவு அப்படின்றது தான் இங்கே அருணகிரிநாதர் சொல்றார். என்னன்னா, தெரிய தெரிய என்ன ஆயிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செயல் வந்து நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுமே செம்மையாக மாறிடும். துரிய பொருளைனா என்னன்னா, நம்மளுக்கு வந்து எல்லாமே வேகமாக புரிய ஆரம்பிச்சிரும். இந்தந்த நாளில் இது எது செஞ்சால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பணிந்து நம்ம முருகன் கிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த அறிவை கொடுத்துருவார் நமக்கு. அப்போ என்னன்னா, இப்போ கரினா என்ன, யானை. யானை பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா மெதுவாக செய்வாங்க. யானை வந்து தோத்துது அப்படின்ற அதோட செயலில் தோற்றுடுச்சு அப்படின்றதே கிடையாது. எப்பயும் வந்து என்னன்னா வெற்றியிலே தான் இருக்கும். ஏன்னா அது பொறுமையாக பணிவாக அதோட வேலையை அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? அந்த அறிவும் திறமையும் ஞானமும் நமக்கு வந்து பொறுமையும் பணிவும் நமக்கு இருந்தாதான் நம்ம பெரியோர் அப்படின்னு சமுதாயத்திலையும் இல்லை எந்த தொழில் செய்தாலும் அப்பதான் நம்ம மதிக்கப்படுவோம். அந்த மாதிரி நம்ம ஞானமாக ஆகணும், அறிவாகணும் அப்படின்னா இந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி சொன்னோம் அப்படின்னா நமக்கு இறைவன், அதாவது நம்ம முருகன் நம்மளுக்கு அந்த ஞானத்தை தருவார், நம்மளை பெரியோராக்கி கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.